கிதாபுர் ரிகாக் என்கின்ற ஸஹீஹுல் புகாரியுடைய இந்த தொடரில் நாங்கள் கடைசியாக பாபுமா யுஹ்தரு மின் ஜஹரத்தி துன்யா வ தனாஃபுசி ஃபீஹா, உலகத்துடைய அலங்காரங்கள் அவைகளில் எச்சரிக்கப்பட வேண்டியவைகளும் அதில் போட்டி போடுதல் பற்றிய எச்சரிக்கையும் என்பது சம்பந்தமாக மூன்று ஹதீஸ்களை நாங்கள் கடந்த வாரம் பார்த்தோம். அந்த தலைப்பு எதற்கு என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கைக்கு பொருளாதாரம், உலக அலங்காரங்கள் அடிப்படையானவைகள், தேவையானவைகள். ஆனால் அதில் மூழ்கி விடாமலும் அதில் பிறரை பார்த்து நாங்களும் போட்டி போட வேண்டும் என்கின்ற உணர்வு வராமலும் நடந்து கொள்வதை இஸ்லாம் என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது என்பது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் பார்த்தோம். அதில் முதலாவதாக அபு ஒபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைனிலிருந்து பொருளாதாரம் கொண்டு வந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பற்றிய பேசிய செய்தி, அதாவது 6425வது இலக்கமாகவும், அதற்கு அடுத்ததாக உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதிலே கொல்லப்பட்டவர்கள் சுஹதாக்களுக்காக வேண்டி ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவித்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பற்றி பேசிய இந்த உலகத்துடைய நிலைமைகள் பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய செய்தி 1426வது இலக்கமாகவும், அடுத்தது 27ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸிலே இருக்கிற நேரத்தில் இந்த உலகத்திலே இருந்து வெளியாகக்கூடிய பொருளாதாரத்தை தான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், அதிகமாக பயப்படுகிறேன் என்று கேட்ட நேரத்தில் பரக்காத்துல் அருள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பரக்காத்துல் அருள் என்றால் என்ன அப்படின்னு நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு என்ன செய்றாங்க, விளக்கம் சொல்ற நேரத்தில் ஒரு நபி தோழர் கேட்கிறாரு, வஹல் யஅத்தில் கைரு பிஷர், நன்மை தீமையை கொண்டு வருமா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து விட்டு லா யஅத்தில் கைரு இல்லா பில் கைர், நல்லது நல்லதை தவிர வேற எதனையும் கொண்டு வராது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம் சொல்லி என்ன செய்றாங்க, விளங்கப்படுத்தினார்கள் என்ற அந்த செய்தி 6427வது இலக்கமாக நாங்கள் பார்த்தோம். அதுதான் கடைசியாக நாங்கள் சென்ற வாரம் பார்த்த மூன்று, அதை கொஞ்சம் விரிவான செய்திகள் அவைகள். அதில் தொடரில் இன்னும் ஒரு சில ஹதீஸ்கள் அதே தலைப்பில் இமாம் புகாரி என்ன செய்கிறாரு, கொண்டு வருகிறார். அந்த அதாவது உலக அலங்காரங்கள், உலக கவர்ச்சியில் ஒரு மனிதன் மூழ்கி விடவோ அதில் போட்டி போடவோ கூடாது என்பது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எச்சரிக்கைகள். அப்படி என்ற தொடரில் 1428வதாக அடுத்த செய்தியாக இமாம் புகாரி கொண்டு வரக்கூடிய இந்த செய்தி இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏண்டா அதாவது இம்ரான் இப்னு ஹுசைன் என்றா அவங்க இம்ரான் தான் அதை அறிவிக்கிறார். அப்ப ரதியல்லாஹு அன்ஹுன்னு தான் என்ன செய்யணும், சொல்லணும். ஆனா தந்தையும் முஸ்லீமாக இருந்தா ரதியல்லாஹு அன்ஹுமான்னு தான் என்ன செய்யும், அதுல வரும். அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமான்னு வரும். காரணம் வந்து அவருடைய தந்தை எனது முஸ்லீமாக இருப்பதனால. அப்ப இந்த இடத்துல வந்து அதாவது இப்போ உமர் இப்னு கத்தாப் என்று சொல்ற நேரத்துல ரதியல்லாஹு அன்ஹுமான்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா தந்தை முஸ்லீமாக என்ன செய்யல, இருக்கல. அப்ப இங்க வந்து இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இம்ரான் இப்னு ஹுசைனை பொறுத்த வரைக்கும் ஜமல் யுத்தம், அதுபோல சிஃபின் யுத்தம், இது போன்ற யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்த நபித்தோழர்களை அவரும் ஒருவர். ஒதுங்கி இருந்தாங்களே, ஒதுங்கி இருந்த நபித்தோழர்கள இவர்களும் ஒருவர். இந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக, கால ஹைருக்கும் கர்னி, ஹைருக்கும் கர்னி. இமாம் புகாரி இதை எங்க கொண்டு வராரு? உலக அதாவது மோகம், உலக அதாவது உலக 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 அலங்காரங்களில் மூழ்கி விடுதல், அதுல போட்டி போடுதல் என்ற பாடத்துல கொண்டு வராரு. ஆனா நீங்க அதுல பார்க்கலாம், உலக மோகம் சம்பந்தமான எந்த சப்ஜெக்டும் அதுல இல்ல. உலக மோகம் சம்பந்தமான எந்த சப்ஜெக்டும் அதுல இல்ல. உலக மோகம் சம்பந்தமா உலக இதுல மூழ்கி விடுவதில், அதில் போட்டி போடுதல் சம்பந்தமா எதுவுமே அதுல இல்ல. ஆனா இமாம் புகாரி கொண்டு வரார் ஏன் தெரியுமா? உலக மோகம் இருந்தால், போட்டி போடுற இந்த தன்மை இருந்தால் என்ன விளைவுகள் வரும் என்று அந்த ஹதீஸ் என்ன செய்யுது, மறைமுகமா சொல்லு. நேரடியா இதுதான் காரணம் என்று அதை சம்பந்தப்படுத்தி சொல்லல. ஆனா இதுதான் ஏற்படும் என்கின்ற காரணமால் என்ன செய்யுது, அதை என்ன செய்யறார் இமாம் புகாரி அவர்கள் அதுல கொண்டு வரார். பாருங்க, ஹைருக்கும் கர்ணி, ஹைருக்கும் கர்ணி, உங்களில் சிறந்தவர்கள் கர்ணி, எனது சமூகத்தினர். கர்ணி என்பது நூற்றாண்டுக்கும் சொல்லுவாங்க, நூற்றாண்டுக்கும் சொல்லுவாங்க, ஒன்றுடைய ஆரம்பத்துக்கு சொல்லுவாங்க, கொம்புக்கு சொல்லுவாங்க, விளங்கிட்ட ஆரம்பம் கர்ண். அதே போல சமூகத்துக்கு சொல்லுவாங்க, சமூகத்துக்கும் சொல்லுவாங்க. அப்ப ஹைருக்கும் கர்ணி, சமுதாயங்களில் சிறந்தது, உங்களில் சிறந்தது இந்த இதுக்கு பின்னால வரக்கூடியவர்கள் ஹைருக்கும் கர்ணி, எனது சமூகம் தான், எனது சமூகம், நான் வாழக்கூடிய இந்த சமூகம். சும்மல்லதீன யலூனஹும், பின்னர் அவர்களை தொடர்ந்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், பின்னர் அவர்களுக்கு தொடர்ந்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், பின்னர் அவர்களை தொடர்ந்து வரக்கூடியவர்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் இங்க இம்ரான் இப்னு ஹுசைன் சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, ஃபமா அத்ரி, கால இம்ரான் ஃபமா அத்ரி, எனக்கு தெரியாது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத கௌலிஹி மர்ரத்தைனி அவ் ஸலாசன், இப்படி என்னை தொடர்ந்து, எனக்கு இதை தொடர்ந்து வரக்கூடிய சமூகம், இதை தொடர்ந்து வரக்கூடிய இப்படி ரெண்டு சமூகத்தை சொல்லி போட்டு இப்ப நான் சொல்ல போறதை சொன்னாங்களா, மூன்று சமுதாயத்தை சொல்லி போட்டு இதை இப்ப சொல்ல போறதை சொன்னாங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுல எந்த சமுதாயம், எனக்கு பின்னால் உள்ள சமுதாயம், இது ரெண்டு, அது மட்டும் தான் சொன்னார்களா, அல்லது மூன்று, இப்ப நான் சொன்ன மாதிரி மூன்று இதையும் சேர்த்து சொல்லிட்டு அதை சொன்னாங்களா என்பது எனக்கு தெரியாது, ஞாபகம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். ஃபமா அத்ரி, எனக்கு தெரியாது சொல்லிட்டு சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்ற பட்டியலை சொல்றார். அதுக்கு முன்னால கர்ணி, எனது சமூகம், எனது நூற்றாண்டு, இது எப்படி நம்ம மொழிபெயர்க்கிறோம்னா வளமையில சிறந்த நூற்றாண்டு, எனது நூற்றாண்டு, இப்படியே நாங்க அந்த பேச்சில பழகி இருக்கிறோம். ஆனா இந்த நூற்றாண்டு என்று சொன்னாலும் சரி, சமூகம் என்று சொன்னாலும் சரி, எப்படி வழங்கணும் தெரியுமா? நம்ம எப்படி விளங்கிட்டோம்னு சொன்னா, சிறந்த நூற்றாண்டு ரசூலுல்லாஹ்வோட நூற்றாண்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதுக்கு பின்னால் என்ன 100 100 100 300 வருடம்னு எடுத்துக்கொள்றோம்.
ஆனா 300வது வருடத்துல வந்த பித்அத்துக்களும் குஃப்ர்களும் சாதாரணமானதல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நூற்றாண்டை பாராட்டி இருக்கவே இயலாது. அவ்வளவு பித்அத்தும் குஃப்ர் பிரச்சனைகளும் இஸ்லாமிய சமுதாயத்தில் நுழைஞ்சுது. அதனால இன்றையோட ஒப்பிடக்கிறது குறைவாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தன்னு சொல்ற அளவுக்கு சிறந்ததாக என்ன செய்யல, இருக்கல. அதனால எப்பயும் கர்ன் நூற்றாண்டு சமூகம் என்று விளங்கிக்கணும். எப்படி தெரியுமா? ஒரு சமுதாயம் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்துல ஒரு 50 தாண்டுகிற நேரத்தில், அந்த சமுதாயத்துடைய காலப்பகுதி 50 தாண்டுகிற நேரத்தில் மற்ற சமுதாயம் அரைவாசி பகுதி என்ன செஞ்சு இளம் வயசுக்கு வந்துடும். அதாவது ஒரு சஹாபாக்கள் உதாரணமா 100 வருஷம் வைங்க, உதாரணத்துக்கு 50 வருடத்தை நபித்தோழர்கள் அடைஞ்சிட்டாங்கடா, இது உதாரணத்துக்கு சரியா. நபித்தோழர்கள்ட்ட மத்தவங்களோட தாபீன்கிட்ட வயசு 25 என்ன செஞ்சிடும், அடைஞ்சிரும். இவங்க 100 ஆகிட்டாங்கடா, அவங்க ஒரு 50 என்ன செஞ்சிருவாங்க, அடைஞ்சிருவாங்க. அப்போ ஒரு சமூகம் என்றது இரண்டு, ஒரு 120 100க்குள்ள இரண்டு சமூகம் என்ன செஞ்சிடும், முடிச்சிடும். 100 120க்குள்ள இரண்டு சமூகத்துடைய காலப்பகுதி எண்டுக்கு வந்துடும். ஏன்னா நூற்றாண்டு என்ற கணக்கில் என்ன செய்யக்கூடாது, நம்ம நினைக்க கூடாது. அப்படி எடுத்தா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரி ஒரு சில நபித்தோழர்கள் தான் என்ன செஞ்சாங்க, அந்த டாக்கெட்டுக்கு போனாங்க. மத்தவங்க எல்லாம் என்னது 60 70 அதோட முடிஞ்சு இப்படித்தான் இருந்தாங்க. அதனால சமூகம் என்று எடுத்துக்கொண்டா நூற்றாண்டு என்று மொழிபெயர்ப்பது பொருத்தம் இல்லை. எப்பொழுதும் எனது சமூகம், அதை தொடர்ந்து வரக்கூடிய சமூகம், அதை தொடர்ந்து வரக்கூடிய சமூகம். அன்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த கர்ன் என்ற சொல் நூற்றாண்டு என்ற கணக்கில் யூஸ் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கல. எப்ப நூற்றாண்டு என்ற சிந்தனை அப்ப இருக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன், இந்த நூற்றாண்டு சிந்தனைக்கு தானே அது இருக்கல. ஹதீஸ்ல வருது, ஒரே ஒரு ஹதீஸ்ல வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்றைக்கு உயிரோடு இருக்கின்றவர்கள் யாரும் ஒரு 100 வருடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, உயிரோடு இருக்க மாட்டாங்க. அதுல ரசூலுல்லாஹ் கர்ண சொல்லல, மியா 100 அப்படின்னு சொல்றாங்க. 100 என்ற ஆண்டுக்கு இந்த தசாப்தம் 10 வருடம் 100 இப்படி என்ற ஒரு சிறப்பம்சங்கள் அன்றைக்கு என்ன செய்யல, இருக்கல. அதனால சமூகம் என்று தான் மொழிபெயர்க்க வேண்டும். மூன்று சமூகத்துடைய முடிவுகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை சேர்த்து 150 140க்குள்ள என்ன செஞ்சுட்டு முடிஞ்சிச்சு. டோட்டல் மூன்று சமூகமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த சிறந்த சமூகம் அவங்களுடைய ரசூலுல்லாஹோட மரணத்தோட அவங்களோட காலத்துடைய கடைசி பகுதி, ரசூலுல்லாஹோட மரணத்தோட அவங்களோட காலத்துடைய ஆரம்ப பகுதி அல்ல. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உள்ளவர்கள் தான். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமூகத்தில் உள்ளவர். ரசூலுல்லாஹே மௌத்தாகிறாங்கடா நபித்தோழர்களும் மௌத்தாகிற காலப்பகுதி தான் அது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிறதும் நபித்தோழர்களுடைய மரணமும் ஒரே சமூகத்தை சேர்ந்தது. அப்ப அந்த சமுதாயம் இந்த ஹிஜ்ரி எத்தனைல மரணிக்குது எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10, 20, 30 இப்படித்தான். அப்ப தாபீன்கள் வளர்ந்துட்டாங்க, தாபீன்கள் வளர்ந்துடுறாங்க. அப்ப தாபீன்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு 50 60 தாபீன்களோட கால பகுதியை நீங்க வச்சீங்கன்னு சொன்னா அங்க தபு தாபீன்களோட பகுதி என்ன செஞ்சிடும், அங்கே வளர்ந்து கண்டு வரும். இப்படியே ஒரு 120 140 150 கடைசியா என்ன செய்யலாம், நம்ம வைக்கலாம். அதான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்து. மூன்று சமூகம் என்று சொன்னார் ரசூலுல்லாஹ் நாலாவது சமுதாயத்தை சொன்னாங்களா இல்லையான்றது அதுல இல்ல. மூன்று சமூகங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் என்று சொன்னா இந்த 150க்குள்ள அந்த சமுதாயத்தோட எல்லா விஷயங்களும் முடியுது. இந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது ஹிலாஃபத்து ஹிலாஃபத்து லா யம்தி, அதாவது இது மா யஸாலு ஹாதா தீனு காயிமன் ஹத்தா யம்தி ஃபீஹிம் 12 கலீஃபா. ஏன் இந்த இஸ்லாமிய மார்க்கம் உறுதியாக இருந்து கொண்டே இருக்கும் 12 கலீஃபாக்கள் போகின்ற வரைக்கும். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, லா யஸாலு ஹாதா தீனு காயிமன் ஹத்தா யம்தி ஃபீஹிம் 12 கலீஃபா. இதை வச்சு தான் இத்னை அஷரியா உருவாயிடுச்சு. என்ன 12 இமாம்கள் அந்த கோட்பாடு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, அதல்ல, இஸ்லாம் உறுதியாக இருந்து கொண்டிருக்கும் 12 கலீஃபாக்கள் போகின்ற வரைக்கும். அது தொடர்ச்சியாக உள்ள செய்தி அது. அப்ப 12 கலீஃபாக்கள் போகும் வரைக்கும் உமையாக்களுடைய கடைசி பகுதி. அது வரைக்கும் கொள்கை பிரச்சனைகள் ஆட்சிக்கு என்ன செய்யல, வரல. ஆட்சியில வந்து அநியாயங்கள் ஒன்று இருந்தது, அநியாயமான அணுகுமுறைகள் அவைகள் இருந்தது. கொள்கை பிரச்சனைக்கு சப்போர்ட்டிங் என்ன செய்யல, ஆட்சியில இருக்கல. ஆனா பிற்காலம் இருக்குதே, உள்ள விதத்தை ஆட்சி வரைக்கும் என்ன செஞ்சாங்க, உள்வாங்கினாங்க, ஆட்சி வரைக்கும் எடுத்தாங்க, அதை கொள்கையை மாத்தினாங்க. அடுத்தது இங்க உமையாக்கள் என்பவர்கள் சஹாபாக்களோட போட்டி போட்டு சஹாபாக்களை வெட்டி ஆட்சிக்கு வரணும்னு என்ன செய்யல, நினைக்கல. ஆனா வந்த அப்பாசியர்கள் உமையாக்களை கொலை செய்யறதுல என்ன செஞ்சாங்க, குறியாக இருந்தார்கள். வரலாற்று என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த 3 நூற்றாண்டு என்பது ஏதாவது 2ஆம் நூற்றாண்டை கூட முழுமையாக என்ன செய்யாது, உள்ளடக்காது. அடுத்தது முதல் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, மூணாம் நூற்றாண்டு அப்படின்னு எப்ப விளங்கணும்னா, உதாரணமா அதாவது ஒரு அறிஞரை பத்தி சொல்றோம், இவர் 220ஆம் ஆண்டு மரணித்தார் அப்படின்னா அது மூணாம் நூற்றாண்டு, அது மூணாம் நூற்றாண்டு. ஆனா மூணாம் நூற்றாண்டுடைய ஆரம்பம், மூணாம் நூற்றாண்டுடைய ஆரம்பம். நம்ம மூணாம் நூற்றாண்டு என்று சொல்றது நம்ம வந்து அந்த இயர ஆரம்பிச்சதுல இருந்து அந்த வருஷத்துக்குள்ள தான் என்ன செய்வாங்க, அதை கணக்கெடுப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.